அடிச்சாரு பாருங்க. இதுக்குதாங்க கைதட்டினா. நான்லாம் ஒண்ணு ரெண்டு கரெக்டா சொல்ல மாட்டேன். அவர் ஒண்ணு ரெண்டு இருபது வரைக்கும் வட்டச்செயலாளர் பேர் டப்பு டப்புன்னு சொல்லிட்டு வர்றாரு. அவரெல்லாம் உண்மையிலே பொறுப்புள்ள ஒருவர் அப்படின்னு அவர் தான் கட்சியில உண்மையிலே ஒத்துக்கிறேன். மேலூர்ல அதிமுக அப்படின்னா நம்ம ராஜன் செல்லப்பாண்டன் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவருடைய பண்பு, அவருடைய செயல், அவருடைய திறமை, ஒரு கட்சிக்குள்ள நம்ம என்னென்ன பண்ணணும் பாருங்க. ஒண்ணும் இல்லை, நம்ம வக்கீல் கண்ணன் அவர்கள் வந்தார், அவருடைய குறைகளை எல்லாம் சொன்னார். அதையும் கூட வந்து பொறுமையா ஆனா மன்னிச்சுங்க அடுத்த தடவை போட்டுறேன்னு சொன்னார். ஆனா கண்ணன் அவர் எவ்வளவு பாடுபட்டாரோ அவ்வளவு சதக்கையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் வந்து பேசினாரு. வழக்கறிஞர் கண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிச்சயமா அடுத்தது பேப்பர்ல போட்டுருவோம், கவலைப்படாதீங்க. இப்ப சென்னைக்கு போற ட்ரெயினுக்கு நேரம் ஆச்சு, அதனால சுருக்கமாவே பேசி முடிக்கிறேன். நல்லாவே பேசணும்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி தொண்டர்கள் அமைந்த ஒரு கட்சியோட சும்மா பேருக்கு போடுவாங்க. நம்ம கட்சியில தான் தொண்டர்கள் உலகத்திலே அதிகமாக உள்ள தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. புரட்சி தலைவரை பத்தி சொல்லும் பொழுது நிறைய வந்து பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, நிறைய வந்து புக்குகள்ல படிச்சிருப்பீங்க. பட் எனக்கு தெரிந்த விஷயம், தேவர் பிலிம்ஸ் படம் ஷூட்டிங், தாயை காத்த தனைன்னு தாய் சிலை தலைவர் ஷூட்டிங்காக வந்து புரட்சி தலைவர்கள் ஷூட்டிங்காக போயிட்டு இருக்காரு. எங்கன்னா செங்கல்பட்டு தாண்டி பாலூர்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அது கடந்து தான் போனோம். அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது அந்த கார்ல புரட்சி தலைவர் கார்ல வந்து தேவர் பிலிம்ஸுடைய கதை ஆசிரியர் மாறாவும் தூயவன் அவர்களும் உட்காந்துட்டு இருக்காங்க கூட. அவர் எப்பவுமே துணைக்கு ஏற்றிக்குவாரு. அப்ப அந்த பாலூர் ஸ்டேஷனுக்கு குறுக்க வந்து கேட்டு போட்டுருவாங்க, ரயில்வே கேட்டு. அந்த கேட்டு வாசல் நிக்குது. ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் தான் கார் மூவ் ஆகும். அந்த நேரத்துல புரட்சி தலைவர் அப்படி வெளியே பார்த்திருக்காரு. பார்த்தா கீழே ஒரு ஒரு குடில் போட்டு ஒரு அம்மா வந்து ஒரு ஆயா வடை சுட்டு வித்துட்டு இருக்காங்க. அந்த கேட்டு போட்ட வந்த வாகனத்துல வரவங்க யாராவது வடை வாங்கி சாப்பிட்டு கேட்டு போட்டு அங்க வடை சுட்டுட்டு இருக்காங்க. அவங்க புரட்சி தலைவர் பார்த்தா புரட்சி தலைவர் இந்த மாதிரி விஷயத்துல சுவையா சாப்பிடுறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவர். அந்த வாசத்தை கண்டுபிடிச்ச தூயவன் பாட்டியம்மா நல்லா ஸ்மெல்லோட வடை சுடுறாங்க, ஒரு நாலு வடையை குடிச்சிட்டு வாங்கன்ட்டு தூயவன் மாறாவும் இறங்கி போய் அம்மா வடை என்னன்னா பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, தூயவன் பெருமையா அந்த காருக்குள்ள உட்காந்துருக்கிறது யார் தெரியுமா அப்படின்னு. அந்த அம்மா அப்படி பார்த்துட்டு தெரியலீங்களே தம்பி அப்படின்னு. அவர் தாங்க எம்ஜிஆர் அப்படின்னு. அப்படியா, ஏமா நீ சினிமாவெல்லாம் பாக்குறது இல்லையா? நான் சினிமாவே பார்த்ததில்ல கண்ணுன்ட்டாராம் அந்த அம்மா. இவங்க பேசுறத புரட்சி தலைவர் வாட்ச் பண்ணியிருக்காரு. வடையை வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது என்ன மாறா தூயவன், என்ன அந்த அம்மா ரொம்ப நேரம் என்ன கையை காட்டி பேசின என்ன விஷயம்னு. இல்ல அவர் யாருன்னு தெரியுதா எம்ஜிஆர் சொன்னா நான் சினிமாவே பார்த்தல தெரியாது அப்படின்னு. புரட்சி தலைவர் உடனே இறங்கி போய், அம்மா இங்கதான் இருக்கீங்களா, நீங்க எந்த ஊரு? இந்த ஊர் தான். ஆமாம்மா. இங்க என்ன இந்த வயசுல வடையெல்லாம் சுட்டுறீங்க? அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு பேரன் பேத்தியும் சேர்ந்து என் குடும்பத்தில் இருபது முப்பது பேர் இருக்காங்க, யாருமே என்னை கவனிக்கிறது இல்ல, இந்த வயசுலயும் நானா வடை சுட்டு நாலு காசு சம்பாரிச்சு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னார். அன்னைக்கு புரட்சி தலைவர் அந்த அம்மாவை கேட்டு தூயவனை கூப்பிட்டு இந்த அம்மாவுடைய அட்ரஸ் வாங்கிருங்கன்னார். அந்த அம்மாவுடைய அட்ரஸ் வாங்கிட்டார் தூயவன். அட்ரஸ் வாங்கிட்டு போன புரட்சி தலைவர் மாதமான அந்த காலத்திலே மாதமான அந்த அம்மாவுக்கு நூறு ரூபாய் அனுப்பி வைத்தார். அதுதான் பண்பு, அதுதான் இரக்க குணம். அந்த குணமெல்லாம் இருந்ததுனாலதான் அவர் வந்து புரட்சி தலைவர், தமிழகத்தை ஆண்ட ஒரு மன்னர். சாதாரண விஷயம் அல்ல. அதே போலதான் சினிமா துறையில பாத்தீங்கன்னா போட்டி இருக்கும், சிவாஜி ரசிகர்கள், எம்ஜிஆர் ரசிகர்கள். சிவாஜி அவர்களை வைத்தே படம் எடுத்தவர் பி ஆர் பந்துலு. எம்ஜிஆர் பக்கம் போகவே மாட்டார். ஆனா பி ஆர் பந்துலு திரைப்படங்களை எடுத்து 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 லாஸ் ஆகி அங்க ஆபீஸ்ல இருக்கிற ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்காத நிலைமைக்கு வந்துட்டார். என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப அவர் கூட இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் பி எஸ் சுப்பிரமணியம் ஒருத்தர், அவர் சொன்னார், அண்ணா பேசாம போய் புரட்சி தலைவரை பாத்துருங்க, எம்ஜிஆர் போய் பாருங்க, அவரை வச்சு ஒரு படம் பண்ணீங்கன்னா ஏதோ பிசினஸ் எல்லாம் ஆகும் அப்படின்னு மாதிரி பேசியிருக்காரு. எப்ப நான் அவரை போய் பார்த்ததே இல்லை, சிவாஜி வச்சே நான் படம் பண்ணிட்டு இருக்கேன், எப்படி இல்லைங்க நீங்க போங்க, ரொம்ப நல்லவர். உடனே போனார் பி ஆர் பந்துலு அவர்கள். புரட்சியாளர் வீட்டுக்கு போறாரு. உள்ள போகும்போது புரட்சி தலைவர் அப்படியே குளிச்சுட்டு அப்படியே தலையை வாரிட்டு கீழே வந்தாராம். வந்தானே வாங்க முதலாளி பாருங்க, இதெல்லாம் மேனேஜர் சொன்னது, முதலாளி நான் உங்களுக்கு என்ன பண்ணணும், எவ்வளவு பெருந்தன்மை. அதாவது பந்துலு அவர்கள் எவ்வளவு சிரமத்தில் இருக்கான்னு கேள்விப்பட்டு எல்லா விஷயத்தையும் கிரகியம் பண்ணி வச்சிருந்தார். நான் உங்களுக்கு என்ன செய்யணும் அண்ணே, இப்போ ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கலான் இருக்கேன், இந்த கதையை டிஸ்ட்ரிபியூட்டர்ல சொன்னேன், எல்லாரும் சொன்னாங்க இது வந்து எம்ஜிஆர் நடிச்சாருன்னா சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க சொன்னாங்க அதான் உங்களை தேடி வந்தேன். அப்படிங்களா இப்ப முதலாளி? சரி, இப்ப அன்பேவா படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, அதுல ஏதோ பத்து நாள் நாகேஷ் சரோஜா தேவி அம்மா அவங்க ஷூட்டிங் தான் போகுது, எனக்கு கேப் இருக்கு, அந்த பத்து நாள்ல நீங்க ஷூட்டிங் வச்சுக்கங்க. எப்படி கை தட்டுங்க. நான் இதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க, யாருமே சரி. போனோடனே அவருடைய எவ்வளவு தூரம் சிரமத்திற்கான புரிந்து தெரிந்து உடனே ஒத்துக்கிட்டு பத்து நாள் உடனே ஷூட்டிங் வச்சார். அந்த திரைப்படம் தான் ஆயிரத்தில் ஒருவன்.
அந்த ஆயிரத்தில் ஒருவன் தான் இன்று இரண்டரை கோடி மக்கள் மனதில் இருக்கும் தொண்டர்களுடைய தலைவன். இதுதான் உண்மை. ஆக பெருந்தன்மை என்பது பிறவியிலே வந்தது புரட்சி தலைவருக்கு. அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மாவை சாதாரணமா நினைக்காதீங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சிறு வயசா இருக்கும் பொழுது கான்வென்ட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அவங்க மதர் வந்து அப்ப ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ ஷூட்டிங் போயிட்டாங்க. இந்த ஜெயலலிதா அம்மா மட்டும் வந்தாங்க. வரும்பொழுது என்ன, அந்த இதே மாதிரி தெருவில் கலைக்கூத்தாடிக்கு வந்து சர்க்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சின்ன குழந்தை கயிறு மேல நடந்து போகுது. அதை அந்த அம்மா கேட்டு வாசல்லே பார்த்துட்டு இருக்காங்க. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு இறங்கி வந்து தட்டத்தை ஏந்திட்டு வீடு வீடா போய் காசு கேட்குது பார்த்தவங்க கிட்ட எல்லாம். அப்ப இவ புரட்சியில அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து கையை பாத்திரத்தை நீட்டும் போது புரட்சியில அம்மா பேர் காசு போடல. அந்த குழந்தையுடைய காதை பார்த்துருக்காங்க. ஏ உனக்கு கம்மல் எல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைங்க, நாங்களே இப்படிதான். உடனே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய காதில் இருந்த காலணியை கழட்டி அந்த குழந்தைக்கு போட்டு அழகு பார்த்தா புரட்சி தலைவி. இந்த மாதிரி எண்ணம் இருந்ததுனாலதாங்க அவர் தலைவர், இவங்க தலைவி. சும்மாலாம் வரல. எடப்பாடி சாதாரண நினைச்சிட்டீங்களா? அவர் அமுக்கமா இருப்பாரு. ஆனா அப்படின்னு எதிர்னாரு வச்சுக்க, நம்ம பொதுமக்களுக்கு அவ்வளவும் செய்வார். இதுவும் சத்தியம். ஆக புரட்சி தலைவரை பற்றி பேசினாலும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களை பற்றி பேசும் பொழுதும் நிறைய விஷயங்களை பேசலாம். இந்த நூற்றாண்டு விழாவில் இந்த மீட்டிங்ல வந்து பேசும்பொழுது எனக்கு காலையில் நல்ல ஒரு செய்தி, இதுக்கெல்லாம் நீங்க நிச்சயமா கேட்கணும். ஏன்னா உச்ச நீதிமன்றத்தில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சொல்லிட்டான். இனி எங்க போய் கத்துனாலும் வேலைக்காகாது. நான் இப்ப நான் சொல்லிங்க, அண்ணா எடப்பாடியார் பொதுக்குழு போட்டா தெரியுங்களா சென்னையில, அப்பவே நான் சொன்னேன் இந்த ஒரு ப்ரூஃப் போதும், இவருதான் பொதுச் செயலாளர். ஆக அடப்பா எடப்பாடியார் அண்ணன் இருக்காரு, அவர் ஒரு விவசாய குடும்பம் தான். அவர் ஒன்னும் சினிமாவில் நடிக்கல, கவிதை எழுதல, பிரபலமான ஒரு முகமும் கிடையாது. ஏன் வந்தாரு? புரட்சி தலைவர் மாதிரியும் புரட்சி தலைவர் அம்மாவை மாதிரியும் எண்ணம், நல்ல எண்ணம், மக்களுக்கு நல்ல செய்யணும் இந்த எண்ணம். அதனாலதான் இன்னைக்கு அவர் தலைவரா இருக்கார். இதுதான் உண்மை. காசு பணத்துக்கெல்லாம் அவர் ஆசைப்பட்டு வரல. இந்த கூட்டணி போட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்க இந்த விளங்காத கட்சியும் வீணா போன கட்சி ரெண்டும். அது எதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கட்சியை பத்தி நான் இன்னைக்கு சொல்றேன். இந்த மதுரை மாநகரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் வந்து இங்க வர்றாங்க. அன்னைக்கு வந்து அவங்க வந்து பிரைம் மினிஸ்டர் கிடையாது, பிரதம மந்திரி பிரதமர் கிடையாது. ஒரு டூர் வர்றாங்க மதுரைக்கு. இப்ப வந்தப்போ இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்க அந்த அம்மாவை கொன்று குவிக்கணும்னு முடிவு பண்ணி கொலை முயற்சி நடந்தது. உங்க எல்லாருக்கும் தெரியும். அத்தனை பேரையும் தூண்டி விட்டு, ஏன்னா அப்பதான் ஸ்டாலின் எல்லாம் உள்ளதுக்கி போட்டு வெளியே வந்த கோபம் அவனுங்களுக்கெல்லாம். அப்போ இந்திரா காந்தி முடிச்சு கட்டுங்கன்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டாங்க. இது வடக்கு மாட வீதியே இருந்தோம், அங்க அந்த பக்கமா வந்துட்டு இருக்காங்க. காரு வந்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு மிளகா பொடி பறக்குது. அந்த கார்ல இருக்கிறதாரு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள், அண்ணன் சித்தன் அவர்கள், நெடுமாறன் அவர்கள், இவங்க எல்லாம் வர்றாங்க. எல்லாருமே மிளகா பொடி பெரிய இரும்பு ராடு எடுத்து கண்ணாடி எல்லாம் உடைச்சு கார் பானட் எல்லாம் உடைக்கிறாங்க. அந்த காரை ஓட்டிய டிரைவர் இந்திரா காந்தி அம்மையார் தலகாணியில் அமுக்கி விட்டு காப்பாத்தி பிளாட்ஃபார்ம் எல்லாம் ஏத்திட்டு போய் ஏர்போர்ட்ல விட்டாரு. அந்த அம்மா அந்த டிரைவரை பார்த்து, you are save my life my dear son அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெயரை வாங்கியவர் தான் என்னுடைய தந்தை. இது இது நான் சொல்றது பெருமைப்படுறேன். ஒரு தலைவியை காப்பாற்றிய பெருமை எங்க அப்பாவை சாரும். இது நான் பெருமையாவே நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல யாரு கொலை செஞ்ச வந்தாங்களோ அந்த குரூப்போடவே காங்கிரஸ் இந்திரா காந்தி அம்மா கூட்டணி வைக்குது. அப்ப எங்க தகப்பனார் இன்னைக்கு என் காதுல ஒலிக்குது, இவனும் விளங்க மாட்டான் அவனும் விளங்க மாட்டான், இதெல்லாம் ஒரு கூட்டணியான்னு காரி துப்புனார். அப்போ பதவி வெறி பிடித்தவர்கள் ரெண்டு பேருமே அவங்க இப்ப என்னமோ கூட்டணி போடுறாங்களாம். ஏங்க ஒரு கொலகாரனோட போய் எவனாவது கூட்டணி போடுவானா? அப்ப ரெண்டு பேருக்கும் அறிவு இருக்கா? இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, பதவி வெறி, பண ஆசை, இதிலேயே வாழ்ந்து வந்தவங்க தான் அவங்க எல்லாம். காங்கிரஸை சும்மா சொல்லக்கூடாது. இந்த காங்கிரஸ் லஞ்சம் வாங்க வச்சு அவங்களே இந்த மாதிரி கெட்டு குட்டிச்சவர் ஆக்கினதே கருணாநிதி தான். ஊழல் என்ற வார்த்தை உலகத்திலே முதல் முதல் காட்டி கொடுத்தவர் கருணாநிதி. இதுக்கு முன்னாடி ஊழல் அரசியல் நடக்கவே நடக்காது அரசாங்கத்துல. ஊழல்ன்ற வார்த்தைய எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்குமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி கிடையாது. அதன் பிறகுதான் இத்தனையும். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, கருணாநிதி அவர்கள் அவரு அவர் குடும்பம் இவ்வளவுதான். மக்களுக்காக உழைக்கிறது கிடையவே கிடையாது. அவர் போய் சந்திட்டார். ஏன் அவரை பத்தி மறுபடியும் பேசிட்டு இப்ப நடந்துட்டு இருக்கிற விஷயத்தை பாருங்க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? இதை செய்வேன் அதை செய்வேன் எல்லாரும் சொன்னாங்க. அதை எதையுமே செய்யல. ஏன்னா அவருக்கு தெரியாது. தெரிஞ்சாதானே பொம்மை முதலமைச்சர் பேசுறோம், ஏன் பேசுறோம்? சும்மா அப்படி தலையாட்டிட்டு போயிட்டு இருக்கிறது தான். அது உங்களால முடியல. ஆனா நிச்சயமாக வந்து வர்ற பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நிச்சயமாகவே அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பதுக்கு நாற்பது சீட்டு பிடிக்கிறது உண்மை, உண்மை, உண்மை. இதே நான் ஒரு தொண்டனா மட்டும் சொல்ல, இந்த கட்சியுடைய எது அந்த பெருமை பீத்துறதுக்காக எல்லாம் சொல்ல, நான் என்னுடைய கணிப்பு, நான் கற்ற அந்த என்ன சொல்ற இந்த ஓலைச்சுவடிகள், இதை படிச்சது, இது இல்லாம ஜோதிட அதெல்லாம் கொஞ்சம் கத்துக்கிட்டேன், அதையெல்லாம் வச்சு சொல்றேன். அடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார் தான். இது நிச்சயமா நடக்கும், நீங்க எழுதி வச்சுங்க. அன்று அண்ணா அண்ணா அவர்கள் ஒரு விரல காட்டினார். எது எதற்காக காட்டினார் தெரியுங்களா? எனக்கு பிறகு ஒரு தலைவர் வருவார், அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் ரெண்டு விரல் காமிச்சாரு. எதுக்கு தெரியுமா? நானும் இருக்கிறேன், எனக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மாவும் இருப்பார்கள். அதுக்கப்புறம் இன்னைக்கு இனிமேல் மறுபடியும் அண்ணா அவர்கள் காட்டிய மாற நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற எல்லாருமே ஒரு விரல் தான் காட்டுவாங்கன்னு ஒரே ஒரு பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தான். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு சிம்பிளா சொல்லிடுறேன். என்னடா அனும பேப்பர் வச்சு படிக்கிறேன்னு பாக்குறீங்களா? எங்க முதலமைச்சரே எவனோ எழுதி கொடுத்தது வாங்கி தான் படிக்கிறாரு. நான் எழுதிட்டு வந்து நானே படிக்கக்கூடாதா? படிக்கலாம்ல? என்னன்னா இத படிச்சிடுறேன். திருப்பதினா லட்டு, கேரளான்னா புட்டு, காஞ்சின்னா பட்டு, சிவகாசின்னா வேட்டு, எடப்பாடியார்னா ஹிட்டு. எம்பி தேர்தலில் நீ யாருன்னு காட்டு, போடுங்க இரட்டை இலைக்கு ஓட்டு, இனி தமிழ்நாட்டில் திமுக அவுட்டு, சந்தேகமே இல்லை, நோ டவுட்டு. இன்னொன்னு, முருகன் என்றால் மருதமலை, சுவாமிமலை என்றால் பழனிமலை. சுவாமிமலை பழனிமலை, முருகன்னாவே சுவாமிமலை, பழனிமலை, மருதமலை. சிவன் என்றால் கைலாயமலை, பெருமாள் என்றால் ஏழுமலை, ஐயப்பன் என்றால் சபரிமலை, புரட்சி தலைவி என்றால் இமயமலை, புரட்சி தலைவர் என்றால் பரங்கிமலை. விருந்துக்கு வாழை இலை, மருந்துக்கு வேப்பிலை, விருந்தும் மருந்துமாக மக்களுக்கு பணியாற்றுவதுதான் நமது இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. வீரரு தீரரு சூரரு யாருங்க? ஒரு மதுரையை பொறுத்த வரைக்கும் நம்ம அண்ணன் ராஜன் செல்லப்பா அவரு.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொது பொதுச் செயலாளர் அவர்தான் தமிழ்நாட்டுக்கு இனிமேல் வீரரு, தீரரு, சூரர். இதுலயும் மாற்றுக்கிறது கிடையாது, நிச்சயமா அவர்தான். அண்ணாவின் ஆசையோடு, புரட்சி தலைவரின் பண்போடு, புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பாசத்தோடு மீண்டும் இரட்டை இலை ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமையும். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். வாழ்க அண்ணா நாமம், வளர்க தமிழகம் என்று கூறி, ரயிலுக்கு நேரமாச்சுங்கன்னா அடுத்த மீட்டிங் வரேன்னா கண்டிப்பா வெற்றி விழாவில் வந்து உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்க பாம்பு அனுபவனுங்க. நன்றிங்க, வணக்கம்ங்க.